இது ஓபிஎஸ்க்கு எதிரான தீர்மானம் அல்ல, அமைச்சர் உதயகுமாரின் பல்டி பின்னணி. சசிகலா முதல்வராக வேண்டும் என்பதை வலியுறுத்தி ஜெயலலிதா சமாதியில் தீர்மானம் நிறைவேற்றினார் அமைச்சர் ஆர் பி உதயகுமார். அமைச்சரின் கருத்துக்கு கடுமையான எதிர்வினைகள் ஏற்பட்டதன் விளைவாக தன்னுடைய கருத்தை மாற்றிக்கொண்டு விட்டார் உதயகுமார் என்கின்றனர் அதிமுக வட்டாரத்தில். ஜெயலலிதா சமாதியில் நேற்று கூடிய அமைச்சர்கள் ஆர் பி உதயகுமார், செல்லூர் ராஜு, கடம்பூர் ராஜு ஆகியோர் தமிழகத்தின் முதல்வராக சசிகலா பொறுப்பேற்க வேண்டும், கட்சிக்கும் ஆட்சிக்கும் அவரே தலைமை தாங்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றினர். இந்த தீர்மானத்தின் நகலை போயஸ் கார்டனுக்கே சென்று வழங்கினார் உதயகுமார். இன்று காலை முதலே சசிகலா முதல்வர் என்கின்ற ரீதியில் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமி, எஸ் பி வேலுமணி உள்ளிட்டவர்கள் பேசி வருகின்றனர். கட்சியின் பொதுச் செயலாளராக சசிகலா வரவேண்டும் என்பதை ஓ பன்னீர்செல்வமும் ஆதரித்து அறிக்கை வெளியிட்டார். கட்சியின் பொதுக்குழுவை கூட்டுவதற்கான வேலைகள் தீவிரமடைந்திருக்கும் போது முதலமைச்சர் பதவியிலிருந்து ஓபிஎஸ்ஐ நீக்கியாக வேண்டும் என மன்னார்குடி தரப்பினர் நெருக்குதல் கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். காரணம், பொதுக்குழு கூடி சசிகலாவை தேர்வு செய்யும் போது ஆட்சி அதிகாரமும் சசிகலா வசம் சென்றுவிட வேண்டும் என மன்னார்குடி உறவுகள் விரும்புகின்றனர். அமைச்சரவைக்குள்ளேயே இதுபோன்ற குரல்கள் ஒலித்தால் ஓபிஎஸ் வழிவிடுவார் என அவர்கள் நம்புகின்றனர். இதுபோன்ற பேச்சுக்களை ஓபிஎஸ் ரசிக்கவில்லை. நேற்று ஆளுநர் வித்யாசாகர் ராவை சந்தித்து கட்சிக்குள் நிலவும் சூழல்களை விளக்கியுள்ளார். நான் எப்போதும் உங்கள் பக்கம் இருப்பேன் என ஆறுதல் கூறினார் ஆளுநர். இந்த நிலையில் ஓபிஎஸ்ஆல் வளர்த்துவிடப்பட்ட உதயகுமார் போன்றவர்கள் அவருக்கு எதிராக வரிந்து கட்டிக்கொண்டு நிற்பதை சொந்த சமூகத்தினரே விரும்பவில்லை. ஓபிஎஸும் உதயகுமாரும் ஒரே சமூகத்தினர். ஓபிஎஸ்க்கு எதிராக உதயகுமார் கூர் சீவப்படுவதை அதிர்ச்சியோடு கவனிக்கிறார்கள். நேற்று முதல் அவரது செயல்பாடுகளை கவனித்த ஓபிஎஸ் தரப்பினர் அமைச்சரவையில் முக்குலத்தோர் எண்ணிக்கை ஒன்பதாக உள்ளது, இது மற்ற பிரிவுகளை விட அதிகம். உங்களை அமைச்சரவையிலிருந்து நீக்கினால் ஓபிஎஸ்ஐ யாரும் தவறாக பார்க்க மாட்டார்கள். சொந்த சமூகத்து மக்களும் உங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஒரே அமைச்சரவையில் இருந்து கொண்டு ஓபிஎஸ்ஸின் மீது நம்பிக்கை இல்லாமல் பேசுவதை நிறுத்த வேண்டும். இல்லாவிட்டால் வரக்கூடிய சிக்கல்களுக்கு நீங்கள் மட்டும்தான் பொறுப்பாக இருப்பீர்கள். இதற்கு மேல் உங்கள் விருப்பம் என கடுமையான குரலில் எச்சரித்து விட்டார்கள். இதையடுத்தே அம்மா பேரவையின் சார்பில் சசிகலா முதல்வராக வேண்டும் என தீர்மானம் போட்டோம். அது முதல்வர் ஓபிஎஸ்க்கு எதிரான தீர்மானம் அல்ல என பல்டி அடித்தார் அமைச்சர் உதயகுமார். ஜெயலலிதா சமாதியில் மொட்டை போட்ட கையோடு வரிந்து கட்டிக்கொண்டு பேசிய அமைச்சர் உதயகுமார் பின்வாங்கிவிட்டார். ஓபிஎஸ்க்கு எதிராக கூர் சீவப்படும் கொங்கு மண்டலத்தின் ஆதிக்கத்திற்கு செக் வைப்பதற்கான பணிகளை தொடங்கியுள்ளனர் ஓபிஎஸ் தரப்பினர். அமைச்சரவை மாற்றம் குறித்து முடிவெடுக்கும் அதிகாரமும் ஓபிஎஸ்ஸின் வசம் உள்ளன. கட்சி பொதுக்குழு கூடுவதற்குள் ஆட்சி அதிகாரத்தில் மாற்றம் ஏற்படுமா என கவனித்து வருகிறார்கள் அதிமுக நிர்வாகிகள்.